Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நல்ல வீட்டோட ஒரு தரமான தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தோட்டமானது எங்கே இருக்குது, இதில் என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, இதோடைய மண் என்ன வகை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம நிறையா பையர்ஸ் நம்மகிட்ட கேட்டுக்கிருந்தாங்க, ஒரு வீட்டோட ஒரு தோட்டம், நல்ல ஃபார்ம் ஹவுஸோட ஒரு தோட்டம் வேணும் அப்படின்னு நிறையா பையர்ஸ் நம்மகிட்ட ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அது ஒரு 2 ஏக்கர் அல்லது ஒரு 1 ஏக்கர் இந்த இது ரேஷியோவிலேயும் ஒரு நல்ல வீட்டோட ஒரு தோட்டம் இல்லை வெறும் நிலம் கேட்டுக்கிருந்தாங்க. அவங்களுக்காண்டியே இந்த இடம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி நிறைய மீடியேட்டர் மூலியமாக அலைஞ்சு 1 வீக்காக இதுக்காக வேண்டிய எஃபர்ட் போட்டு இந்த இடத்த நம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரத்துக்கு நியர்பையாக இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு அட்டாச் பாத்ரூம், வெளி பாத்ரூமோடு சேர்த்து ஒரு தரமான மோல்டிங் வீடும், அதுபோக நம்மளுக்கு தென்னந்தோப்புமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சுற்றிக்க ஃபென்சிங் தான் போட்டிருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற இடம். ஆல்ரெடி கரண்டில் பூரா தென்னந்தோப்பாகவே இருக்குது. இது போக பின்னாடி இருக்கக்கூடிய இதுலேயுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பழ மரங்கள், சில வகையான ஒரு மரங்கள், இந்த மாதிரிலாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு போரு இருக்குங்க, இலவச மின்சாரமும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது போக நம்ம வீட்டுக்குன்னு தனியாக செப்பரேட்டாகவும் ஒரு சிங்கிள் பேஸ் சர்வீஸுமே வாங்கியிருக்காங்க. மொத்தம் 2 மின்சாரம் இருக்குங்க. ஒன்று ஃப்ரீ மின்சாரம் வந்து நம்ம தோட்டத்துக்கும், மற்றபடி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சிங்கிள் பேஸ் சர்வீஸ் வந்து நம்ம வீட்டுக்கும் தனிப்பட்ட முறையில் வாங்கியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மரம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயசுக்கு உள்ளதாங்க இருக்கும் மரம். இப்போ தான் பாலை போட்டுக்கிருக்கு. இனி பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நல்லா நீங்கள் வாங்கி பராமரித்து எருவு உரம் அந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அது வச்சா உங்களுக்கு ஒரு 6 மாதத்தில் நல்ல தரமான காயாக காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் மரம் இருக்குங்க. ஃபுல்லாகவே இப்போ கரண்டில் காய்ச்சி இருக்கக்கூடிய மரம் தான். இந்த இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மண்பாதையில் இருக்குங்க. நம்ம தார் ரோட்லேருந்து அதிகபட்சம் ஒரு 300 மீட்டர் மண்பாதை. மண்பாதை பார்த்தா பொதுப்பாதை, இந்த வீடியோ தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பொதுப்பாதை. இது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து பின்னாடி வரைக்குமே போகும். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி பார்த்தா ஒரு 300 to 400 வரைக்குமே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா 1 ஏக்கர் 50 சென்ட்டுக்கும் இந்த வீட்டோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து 55 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. எந்த டைமும் உங்களுக்கு நான் செட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரேன். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.